அமலவாயு ஓடாத கமலநாபி மேல் மூல அமுதபானமே மூல அனல் மூல அசைவுறாது பேராத விதமுமேவியோவாது அரிசதான சோபானம் அதனாலே. யமனை மோதியாகாச கமனமா மனோபாவம் எளிது சால மேலாக உரையாடும் எனது யானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இதய பாவன அதீதம் அருள்வாயே. விமலை தோடி மீதோடும் யமுனை போல ஓரேழு விபுத மேகமே போல உலகேழும் விரிவு காணுமாமாயன் முடிய நீளுமா போல வெகுவிதாமுகாய பதமோடி கமலயோனி வீடான ககன கோள மீதோடு கலப நீளமாயூர இளையோனே கருணை மேகமே தூய கருணை வாரியே ஈரில் கருணை மேருவே தேவர் பெருமாளே.